பார்க்க வைத்திருக்கிற மேலான கிருபைக்காக, மேலான இரக்கங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்மை நித்தமும் நடத்தின தெய்வத்திற்கு இனிமேல் நடத்த போற தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதான வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏசாயா அறுபது ஐந்து.
அப்பொழுது நீ அதைக் கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும்.
ஆமென். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த மாதத்துல கர்த்தர் நம்முடைய இதயங்களை அதிசயப்பட்டு பூரிக்க வைப்பாராக. நம்முடைய உள்ளங்கள் சந்தோஷத்தினால் நிரம்ப வைப்பாராக. ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் அது டெம்பரரி ஆனது அல்ல, தற்காலிகமானது அல்ல, அது நிரந்தரமான சந்தோஷம். ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் நம்முடைய உள்ளங்களை பூரிக்க வைக்கிறது, நம்முடைய உள்ளங்களை சந்தோஷப்பட வைக்கிறது, நம்முடைய உள்ளங்கள் மகிழ்ச்சியினால் நிரம்ப வைக்கிறது. கர்த்தர் அதை செய்கிறார். ஆண்டவர் சிலுவை மரணத்திலிருந்து நம்ம கொடுக்கிறதான ஒரு விலை மதிக்க முடியாத ஈவு அல்லது ஈவின் ஆரம்பம் எதுன்னு சொன்னா இந்த சந்தோஷம். நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலே இந்த சந்தோஷத்தை தந்தார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அந்த சந்தோஷத்தை பாதுகாக்க கிருபை தருகிறார். ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இணைந்து வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த வசனத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் முக்கியமாய் சொல்லுகிற ஒரு காரியம், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். எதை கண்டு என்று சொன்னால் ஐந்தாம் வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது, அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். அப்படின்னா ஒரு சில மகிழ்ச்சிகளை கர்த்தர் தரப்போகிறார். என்ன மகிழ்ச்சின்னு சொன்னா நாம் பார்க்க போகிறதான ஒரு சில மகிழ்ச்சிகள். ஆண்டவருடைய கண்களை காண வைக்க போகிறார். நம்முடைய கண்கள் கண்டு, அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் என்ன பண்ணுமா? அதிசயப்பட்டு பூரிக்கும். தொடர்ந்து வசனங்கள் வாசிக்கிற அந்த அந்த ஆசீர்வாதம் திருச்சபையில் அப்படியே உண்டாவதாக. கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாய் திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேதை உன்னிடத்திற்கு வரும் என்று ஆண்டு வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் நம்மையும் நம்முடைய திருச்சபையார் ஒவ்வொருவரையும் இந்த அதிசயத்தை காண வைப்பாராக. வர நாட்கள் ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வருகிறது நிமித்தமாக ஒரு மிக பெரிய அறுவடையை நாம் காண போகிறோம். உள்ளங்களை கர்த்தர் சந்தோஷத்தினால் கர்த்தர் நிரப்ப போகிறார். அப்படி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்தில் ஆத்தும அறுவடையை நாம் காண போகிறோம். ஆண்டவர் அதை செய்ய போகிற தயவுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இங்க ஆஹ் இந்த ஐந்தாம் வசனத்துல வாசிக்கும் போது கடற்கரையின் திரளான கூட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னிடத்துக்கு வரும், உன்னோட வ- உன்னோட திரும்பும். ஆறாம் வசனத்துல வாசிக்கும் போது ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏபாத் தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். வரும்னு சொல்லல, என்ன பண்ணப்பட்டிருக்கிறதுனா மூடும்னா அவ்வளவு அதிகமாய் அது ஆண்டவர் தரப்போகிறார். சேபாவில் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். ஏழாவது வசனத்துல வாசிக்கிறோம், கேதாரின் ஆடுகள் எல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும். நெபாயோ நெபாயோத் நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதாய் என் பலிபீடத்தின் மேல் ஏறும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதெல்லாமே பார்க்கும்போது திருச்சபைக்கென்று கர்த்தர் கொடுக்கிறதான ஆசீர்வாதங்கள், திருச்சபைக்கென்று கர்த்தர் பேசுகிறதான வார்த்தைகள், திருச்சபைக்கு ஆத்துமாக்களை கர்த்தர் தரப்போகிறார். ஒரு சில மறைவான காரியங்கள் ஏழாம் வசனத்துல அந்த கூட்டத்தாரையும் கர்த்தர் தருவாராக. ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டதான கூட்டத்தார் அவர்களையும் கர்த்தர் நம்முடைய திருச்சபையில தருவாராக. வர நாட்கள் நம்ம எல்லாரும் இணைஞ்சு ஆராதிக்க போகிறோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். தேவையான எல்லா நன்மைகளையும் கர்த்தர் மூடத்தக்கதாக தருவாராக. இந்த மாதத்துல கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வருகிறார்கள், யாரெல்லாம் வராங்கன்னு வாசிக்கும் போது மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம், நாலாம் வசனத்துல வாசிக்கிறோம், உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும். அடுத்து வாசிக்கிறோம், உதிக்கிற உன் ஒளியிடத்திற்கு ராஜாக்களும். ராஜாக்களை கர்த்தர் வர வைப்பாராக. சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்துப்பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். இதை கண்டுதான் நம்முடைய இதய இதயமானது அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. அது அருகில நம்ம பக்கத்துல நம்முடைய திருச்சபையில இந்த இடம் பத்தாத அளவுக்கு கர்த்தர் ஆத்துமாக்களை தருவாராக. நம்ம அதுக்காக உழைக்க, அதுக்காக ஜெபிக்க, நம்முடைய தியாகத்தை கொடுக்க கர்த்தர் கிருபை தருவாராக. இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். எல்லா நேரத்துக்கும் அல்லது எல்லாருக்கும் அல்ல. ஒரே ஒரு கண்டிஷன் இந்த அறுபதாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். யாருக்கு இந்த இருதயமானது அதிசயப்பட்டு பூரிக்கிறது என்பதை வாசிக்கிறோம். ஒன்னு ரெண்டு ரெண்டையும் வாசிக்கலாமே. ஒன்னு ரெண்டு.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
ஆண்டவர் நம்முடைய இதயங்களை அதிசயப்பட்டு பூரிக்க வைக்கணும்னு சொன்னா நம்மகிட்ட தேவையான ஒரு காரியம், இந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது நமக்குள் வெளிச்சம் பிரகாசிப்பதாக. வெளிச்சம் உள்ளுக்குள்ள இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த வெளிச்சத்தை நோக்கி ராஜாக்கள் வருகிறார்கள். அடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம், சுற்றிலும் இருக்கிற எல்லாரும் வருகிறார்கள், ஒட்டகங்கள் வருகிறது. நம்ம அடுத்தது வாசிக்கும் போது கேதாரின் ஆடுகள் சேர்க்கப்படுகிறது. இன்னும் பல கூட்டத்தாரை கர்த்தர் கொண்டு வருகிறார், தேவையான எல்லா நன்மைகளையும் தருகிறார். எல்லாருக்கும் அல்ல, யார்கிட்ட கர்த்தர் வெளிச்சத்தை பார்க்கிறாரோ அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகிறார். நம்முடைய திருச்சபையில கர்த்தர் வெளிச்சத்தை பார்த்தாருன்னா ஆத்துமாக்கள் அறுவடையை தடுத்து நிறுத்த முடியாது. நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் கர்த்தர் இந்த வெளிச்சத்தை தருவாராக. இப்படி விசுவாச மக்கள், சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க எல்லாருக்குள்ளேயும் இந்த வெளிச்சத்தை கர்த்தர் இன்னும் அதிகமாய் பிரகாசிக்க பண்ணுவாராக. ஏன் வெளிச்சம் தேவைன்னு சொல்றோம்னா, மூணாம் வசனம் இப்படியாக ஆரம்பிக்கிறது, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். இதை கண்டுதான் என்ன பண்ண போறோம்? ராஜாக்கள் வரதை கண்டுதான் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறோம். ஆத்துமாக்கள் வரதை கண்டுதான் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறோம். தேவையான நன்மைகள் வரப்போகிறத கண்டுதான் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறோம். வந்துருமா தானான்னு கேட்டா வரதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன நடக்கணும்னா வெளிச்சமானது நமக்குள்ள இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் வெளிச்சம் உள்ளதான தேவன். அவர் வெளிச்சம் உள்ளவராய் இருக்கிறது போல நமக்குள்ளே அந்த வெளிச்சத்தை என்ன பண்றாருன்னா எதிர்பார்க்கிறார். ரட்சிக்கப்பட்ட நாள்ல அந்த வெளிச்சம் நமக்குள்ள பிரகாசித்தது. இன்று வரைக்கும் அந்த வெளிச்சம் உள்ளுக்குள்ள இருக்கிறதுனாலதான் தேவனை ஆராதிச்சுட்டு இருக்கிறோம். அந்த வெளிச்சத்தை இன்னும் அதிகமாய் முக்கியத்துவப்படுத்த, வெளிச்சம் இருக்கிறதான்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. வெளிச்சம் இருந்துட்டா சந்தோஷத்தை தடுக்கவே முடியாது. இருட்டு இருக்கும்போது பொதுவா எல்லாருக்குள்ளயுமே மனசுல ஒரு கலக்கம் இருக்கதான் செய்கிறது. இருட்டு இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு லைட்டு, ஏதோ ஒரு டார்ச் எடுக்கணும் தான் நம்ம வந்து மனசு உடனே மனசுக்குள்ள போகுது. நம்ம இருட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்னா பைக்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, லைட் இல்லைன்னா மனசு என்ன பண்ணுது, தடுமாறுது. யார் வர போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு மனசுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் என்ன பண்ண இருந்துட்டே இருக்கு. லைட் இருந்துச்சுன்னா நம்ம எதை குறிச்சும் பயப்படுறது இல்லை, நம்ம பாட்டுக்கு என்ன பண்றோம், தாராளமா போகிறோம். வீட்டுல கரண்ட் போயிட்டாலும் ஒருத்த அடுத்த வேலை என்ன போயிடும் நம்ம அப்படின்னு சொன்னா லைட்ல என்ன பண்ண முடியும்? அதுக்கு எமர்ஜென்சி லைட் வைக்கிறதோ இல்ல போன் டார்ச் எடுக்கிறதோ என்ன பண்றோமோ பண்றோம். ஏன்னா இருட்டுக்குள்ள இருக்கும்போது மனசுக்குள்ள சமாதானம் இருக்கிறது இல்ல. அஹ் சரி கரண்ட் வர வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு போனோம்னு உட்கார்ந்து இருக்கிறது இல்ல.
மாறாக நம்ம ஒவ்வொருத்தரும் தூங்காம முழிச்சிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அந்த வெளிச்சம் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வெளிச்சம் மனதை ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறது. அந்த வெளிச்சம் இல்லாத நேரத்துல என்ன பண்ணுதுன்னா மனசு டிஸ்டர்ப் ஆகுது. மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஏதோ ஒரு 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 இருள் அழுத்துவது போல இருக்குது. பொதுவா பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, மனதுல பாரங்கள் அழுத்தும் போது என்ன பண்ணிடுறோம்னா முகம் டல் ஆயிருது. கேட்கிறோம் நம்ம, ஏன் உங்களுக்கு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, முகம் ஒரு மாதிரி சோர்வா இருக்குது, டல்லா இருக்கு உங்க ஃபேஸ்ன்னு சொல்றோம். இதுவே சந்தோஷமான ஒரு விஷயம் வந்தா என்ன பண்ணிடுறோம், நம்ம நம்ம சிரிக்கிற சிரிப்பை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க இவங்களுக்குள்ள ஏதோ நல்லது நடந்திருக்குன்னு சொல்லி. கர்த்தர் நம்முடைய திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட சந்தோஷத்தினால் நிரப்புவாராக. அப்படிப்பட்டதான ஒரு ஒரு வெளிச்சத்தினால் கர்த்தர் நிரப்புவாராக. இந்த மாதத்துல நம்மளை பாக்குற எல்லாரும் கேட்கணும், உங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் தெரியுது, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சிரிப்பு இருந்துட்டே இருக்குதே, என்ன நடந்திருக்கு உங்களுக்குள்ளன்னா வேற ஒண்ணும் இல்ல, வெளிச்சமாகி அவர் என்மேல் இன்னும் அதிகமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார், என்மேல் இன்னும் அதிகமாய் அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்ல முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம். அதே அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
துக்க நாட்களை கர்த்தர் முடிந்து போக பண்ணுகிறார். எப்பொழுது இது நடக்கிறதுன்னு சொன்னா, சூரியன் அஸ்தமிக்காமல் இருக்கும்போது, சந்திரன் மறையாமல் இருக்கும்போது, அதாவது வெளிச்சம் வெளிச்சம் இருக்கும்போது என்ன இருக்கிறது இல்லைன்னா துக்க நாட்கள் இருக்கிறது இல்லை. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் தம்முடைய வெளிச்சத்தினால் அவர் பிரகாசிப்பாராக. மேல இருக்கிறதான பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், வெளிச்சம் யார் என்பதை நம்ம அங்க வாசிக்கிறோம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார். பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா? பத்தொன்பது.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
ஆமென். நம்முடைய வெளிச்சம் இந்த லைட்னாலேயோ சூரியன் சந்திரனாலோ இல்லையோ, அதுல இல்ல. தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வெளிச்சம் யாரு தான் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் தான் அந்த வெளிச்சம். ஆண்டவர் உள்ளுக்குள்ள அவர் இன்னும் அதிகமாய் பிரகாசிப்பாராக. எல்லாரும் அந்த வெளிச்சத்தினால் நிறையப்படுறாங்களான்னு கேட்டா இல்ல. பழைய ஏற்பாட்டின் ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்க போகிறோம். யாத்ராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். யாத்ராகமம் முப்பத்தி நாலு முப்பது.
ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர சேர பயந்தார்கள்.
ஆரோனும் இஸ்ரவேல்
ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரும் மோசேயை பார்க்கிறாங்க. மோசேயை பார்க்கும்போது அவருடைய முகம் நார்மலா இருந்தது போல இல்லை. அவருடைய முகம் எப்படி மாறி இருக்கிறதுன்னா பிரகாசமாக மாறி இருக்கிறதை நம்ம அங்க வாசிக்கிறோம்.
முகம் பிரகாசிப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். ஆண்டவர்கிட்ட நெருங்கி பழக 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 அவர்கிட்ட என்ன குணாதிசயங்கள் இருக்குதோ அதே குணாதிசயம் எங்க பண்ணுதுன்னா நமக்குள்ளேயும் அது வர ஆரம்பிச்சிருது. அவர் வெளிச்சமா இருக்கிறார், அந்த வெளிச்சம் நமக்குள்ள என்ன பண்ணுதுன்னா வர ஆரம்பிக்கிறது. ஆண்டவர் வெளிச்சத்தை கொடுக்கிறது அவர் உள்ள அமர்ந்து உட்கார்றதுக்காக இல்ல, மாறாக எழுந்து பயன்படுவதற்காக. ஆண்டவர் அநேக காரியங்களை வெளிச்சத்தை குறித்து சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருத்தரும் விளக்க கொளுத்தி அதை மரக்கால்ல மூடி கட்டில் கல் என்ன பண்றது இல்லைன்னா வைக்கிறது இல்லை. எல்லாரும் பார்க்கிற அளவுக்கு என்ன பண்றாங்கன்னா விளக்கு தண்டின் மேல அதை வைக்கிறார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். நம்ம லைட் ஃபிட் பண்ணும்போது கூட எந்த இடத்துல லைட் வச்சா எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஒரு ரூமுக்குள்ள எத்தனை லைட் வைக்கணும், இந்த ரூம்ல நல்ல வெளிச்சம் வரணும்னா எந்த மாதிரி லைட்டு போடணும், ஹாலுக்கு என்ன லைட்டு போடணும், அடுத்தது பெட்ரூமுக்கு என்ன லைட்டு போடணும், சர்ச்சஸ் இல்லைன்னு சொன்னா அங்க எப்படி லைட்டு போடணும்ன்றது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு வரி வரைமுறைகள் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வெளிச்சம் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக. நம்முடைய வெளிச்சம் வெளில தெரியணும்னா எது வரைக்கும் லைட் எரியும், அதுக்கு தேவையான சப்ளை எலக்ட்ரிக் பவர் இருக்கிற வரைக்கும் தான் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். நம்ம எரியணும்னா நமக்கு ஒரே ஒரு சப்ளை எதுன்னா ஆண்டவர் மட்டும்தான். அவர் கூட லிங்க்ல இல்லாம, அவர் கூட இணைப்புல இல்லாம வெளிச்சம் என்ன பண்ண முடியாதுன்னா பிரகாசிக்க முடியாது. அவங்க கூட யாரெல்லாம் நெரு நெருங்கி இருக்கிறார்களோ, இந்த மோசே எப்படிதான் இருந்தாருன்னு தெரியல. நாற்பது நாள் நாற்பது நாள் ஆண்டவர்கிட்ட அவ்வளவு க்ளோஸா என்ன சாப்பிட்டாருன்னு தெரியல, ஆண்டவர் கூட எப்படி இருந்தார், தூங்குனாரா தூங்கலையா ஒன்னும் தெரியல. ஆனா ஆண்டவரோடு கூட இணைப்புல இருக்கும்போது முகம் பிரகாசிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்முடைய முகங்கள் பிரகாசிப்பதாக. இத இந்த மாசத்துல ஆண்டவரே நம்மை பிரகாசிக்க வைக்கிறதுனால, முகங்கள் மலர்றதுனால அநேக நன்மைகளை கர்த்தரே கொண்டு வந்து தருவாராக. ஆண்டுடைய நாமம் மகிமைப்படட்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்க்க முடியல, யார? இந்த மோசேயை பார்க்க முடியல, முக்காடு போட்டுக்கிறார். முக்காடு போடுற அளவுக்கு அந்த பிரசன்னமானது இருந்திருக்கிறது. நெருங்கி போக போக தான் பிரசன்னமானது நம்முடைய முகத்துல அதிகமாக ஆரம்பிக்கும். ஆண்டவர் கலரை பார்க்கறது இல்ல, ஆண்டவர் நிறத்தை பார்க்கறது இல்ல, அழகை பார்க்கறது இல்ல. யாரு எப்படி இருந்தாலும் அவர் வந்துட்டார்னா முகம் பிரகாசமாய் மாறுகிறது. இந்திய தேச மக்களா இருந்தாலும் சரி, அவங்க ஒருவேளை ஆப்பிரிக்க மக்களா இருந்தாலும் சரி, அமெரிக்க மக்களா இருந்தாலும் சரி, பிரகாசம்ன்றது அது அது எது வச்சுதான் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் ஒரு மனுஷன்ட்ட வரதை வச்சுதான். நிறைய சேஞ்சஸ் நம்மளால பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில, ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. ரட்சிக்கப்படாத இருக்கிற ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படும் போது அவன் முகம் எவ்வளவு பிரகாசமாகுது, எவ்வளவு தெளிவாகுது. ஒருவேளை அவங்க பிசாசுடைய பிடியில இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க முகம் அவ்வளவு ஒரு ஒரு டல்லா இருக்கும். ஒரு ஒரு அவங்க பார்க்கும் போதே ஏதோ ஒண்ணு இருள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா விடுதலை ஆக்கிட்டாரு ஆண்டவர் அப்படின்னு சொன்னா முகத்துக்குள்ள அவ்வளவு ஒரு வெளிச்சம் வருது, அவ்வளவு ஒரு ஒரு மாற்றம் வருகிறது. எப்படின்னா வெளிச்சமாகிய தேவன் உள்ளுக்குள்ள போயிட்டாருன்னா அந்த தேவன் வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணுகிறார். நம்ம ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் இதுவரைக்கும் வெளிச்சமாய் கர்த்தர் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். வெளிச்சத்தை உள்ள வச்சிருக்கிறார். நம்ம எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள் தான். நடக்க வேண்டிய பாதைகள் என்பது இருக்கிறது. அதை குறித்து நம்ம இந்த மாதத்தில் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. புதிய ஏற்பாட்டுல வாசிக்கும் போது ஒரு மனுஷனுடைய முகம் பிரகாசிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம்.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து, தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு,
அவன் தொடர்ந்து வாசிக்கலாம்.
அதோ வானங்கள் திறக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்.
இங்கே ஒரு மனுஷனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இந்த மனுஷன் யார் நமக்கு தெரியும். யாருன்னா ஸ்தேவான். இந்த மனுஷனுடைய முகமும் பார்க்கும்போது எல்லாரும் பார்க்கிறாங்க, இவரு டல் ஆகணும், இவருடைய முகம் சோர்ந்து போயிருக்கணும். ஏன்னா அடுத்து கொஞ்ச நேரத்துல கல்லடிச்சு கொல்ல போறாங்க. அப்படிப்பட்டதான ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு மனுஷன் ஆனா எப்படி நிக்கிறாருன்னு சொன்னா, ஒரு டென்ஷன் இல்லாம, ஒரு சலசலப்பு இல்லாம அவர் எப்படி அவர் பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை தரிசிக்கிறதான ஒரு அனுபவத்தை அவர் பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வானங்கள் திறந்திருக்கிறத பார்க்கிறார். மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறத என்ன பண்றாருன்னு சொன்னா அவர் பார்க்கிறார். சுத்தி இருக்கிற பிரச்சனையை பார்க்கல, மாறா அவருடைய முகம் எதை தான் பார்த்து பிரகாசம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னா, உன்னதமான தேவனை பார்த்துதான் அந்த முகமானது அது அது ஒரு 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 மலர்ந்த முகமாக காணப்படுகிறது. பொதுவா அந்த தண்டனைக்காக ஆயத்தமாக எப்படிதான் இருப்பாங்கன்னு சொன்னா, அவங்க முகங்கள் எல்லாம் செத்து போன முகமா இருக்கும். ஒண்ணு அவங்களுடைய அவங்க பிரிஸ்க் ஆகாது, அவங்க முகம் கொஞ்சம் கூட ஆஹ் ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னு சொன்னா, அவங்க முகத்துல கொஞ்சம் கூட ஒரு சிரிப்பு என்ன பண்ண முடியாதுன்னு இருக்க முடியாது. ஆனா இந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, அண்ணாந்து பார்த்து ஆண்டவர் என்ன பண்றாருன்னா தரிசிக்கிறார். நம்ம உலகத்துல இருக்க சந்தோஷம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, அவரும் நாமும் இணைக்கப்படுகிறதான ஒரு உணர்வு, ஒரு உறவு. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்துவாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இருக்கிற வசனங்களை அறுபதாவது வசனம் நம்ம வாசிக்கும் போது, அவனோ முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். இந்த ஒரு அனுபவம் எப்ப வருகிறதுனா, வெளிச்சம் உள்ளுக்குள்ள இருக்கும் போதுதான் இந்த இந்த அனுபவமானது வருகிறது. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் இந்த அனுபவத்திற்கு நேராய் கர்த்தர் கொண்டு போவாராக. எவ்வளவு பாரங்கள் நிரப்பி இருந்தாலும், எவ்வளவு கல கவலைகள் நிரப்பியிருந்தாலும், கடந்த வாரத்தை தியானிச்சது போல எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இருதயங்களை சிந்தைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ள கடவுது என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் இந்த இந்த ஒரு சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் அவர் நிரப்புவாராக. அப்படி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எப்பொழுது வெளிச்சம் வருகிறது, எப்பொழுது வெளிச்சம் ஒரு மனுஷனை நிரப்புகிறது அப்படின்னு சொன்னா, அந்த மனுஷனுக்குள்ள ஆண்டவர் தொடர்பில் இருக்கும்போது மட்டும்தான். மோசே உறவாடினார், அவர் முகமானது பிரகாசித்தது. ஸ்தேவான் உறவாடினார், தேவான் தேவனோடு கூட இணைக்கப்பட்டிருந்தார். எல்லாரும் செத்து போன முகத்தோட இருப்பாங்கன்னு நினைச்சா அவர் பார்த்து அண்ணாந்து மேல பாக்குறார். இந்த மாதத்துல கர்த்தர் நம்மை கீழே பார்க்க வைக்க மாட்டாராக, மேல உயரத்தில் பார்க்க வைப்பாராக. ஒரு மனுஷனுக்குள்ள சந்தோஷம் இருந்துச்சுன்னா எங்கதான் பார்ப்போம்? மேலதான் பார்ப்போம். ஒரு கஷ்டமா இருந்தா இப்படி தலை கீழே குனிஞ்சிரும், தலை கீழே குனிஞ்சிரும். ஆனா அந்த ஸ்தேவான் என்ன பண்ணலன்னா தலை கீழே குனியல, மேல உயர்ந்து பார்க்கிறார். இந்த வருஷம் முழுவதும் ஒருவேளை இத்தனை மாதங்கள் தலை கவிழ்ந்து நடந்த இடங்களில கர்த்தர் தலை நிமிர பண்ணி அவர் நடத்துவாராக. எப்ப தலை நிமிரும் அப்படின்னு சொன்னா, ஒரு சந்தோஷம் வந்துட்டா போதும், நம்ம தலை கீழே குனியாது. கஷ்டம் வந்தா கீழே குனிறது இயல்புதான். ஆனால் சந்தோஷம் வருகிற போது ஆண்டவர் தலைகளை நிமிர்ந்து பார்க்க அவர் பண்ணுகிறார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் அடிங்க என்னை, எல்லாரும் அவ்வளவுதான், என்னை நான் விட்டு கொடுத்துறேன், என்னை அடிங்கன்னு சொல்லி இப்படி நிக்கல அந்த ஸ்தேவான். என்ன வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஆண்டவர் இருக்கிறார்னு மேலேயே பார்த்து அவர் நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சந்தோஷம் நம்மை நிரப்புவதாக, இந்த சமாதானம் நம்மை நிரப்புவதாக. தேவன் நம் ஒவ்வொருவரையும் இப்படிப்பட்ட வெளிச்சத்தினால் நிரப்புவாராக. எப்ப வெளிச்சம் வருகிறதுன்னு சொன்னா அவரோடு கூட இணைப்பில் இருக்கிற வரைக்கும் தான். ஒரு லைட் எரியல அப்படின்னு சொன்னா நம்ம அதை செக் பண்றோம், லைன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா. ஒருவேளை லைன் கட் ஆயிருந்தாலோ, ஒருவேளை ஏதாவது அதுல டேமேஜ் இருந்தாலும் என்ன பண்றது இல்லைன்னா சரியா கனெக்ஷன் வரதில்லை, லைட் எரியறது இல்லை. அந்த அந்த கனெக்ஷன்ல நம்ம சரி பண்ணும்போது நம்ம அதை கட் பண்ணி திரும்பி ஒட்டி அதை நம்ம இணைச்சு அதை நம்ம டேப் போட்டு ஒட்டு நம்ம சுவிட்ச் போட்டா திரும்பி என்ன பண்ணுது, லைட்டு எரியுது. கனெக்ஷன்ல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் வெளிச்சம், கனெக்ஷன்ல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் சந்தோஷம். அந்த கனெக்ஷன் மறுபடியுமாய் புதுப்பிக்கப்படும் போது சீக்கிரத்திலே கர்த்தர் அதிசயப்பட்டு பூரிக்க வைப்பார். நம்ம நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்ம வெளிச்சத்தை காத்துக்கிட்டோம்னா அவர் சந்தோஷத்தை காத்துக்கொள்ள எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவார்னா அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த மாதத்துல கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் இப்படியே நடத்துவாராக, இப்படியே பலப்படுத்துவாராக. கண் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் எங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிப்பதாக. இந்த மாதத்தில் எங்கள் உள்ளங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்க எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே எங்களை மூடிக்கொள்ளும்படியா நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. உங்க நாமத்தில் எல்லாம் கூடும் என்பதை விசுவாசிக்கிறோம். மோசேயுடைய முகம் பிரகாசித்தது.
உம்மோடு கூட உறவில் இருந்ததுனால செத்து போக வேண்டியதான ஸ்தேவானுடைய முகம் அது பிரகாசமாகி தேவனை நோக்கி பார்த்தது. அதே போல எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே இந்த மாதத்திலிருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவு தேவனோடு கூட நெருங்கி உறவாட கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. எங்களுக்குள்ள அந்த வெளிச்சம் இன்னும் அதிகமாய் பிரகாசிப்பதாக, எங்களுக்குள்ள அந்த வெளிச்சம் இன்னும் அதிகமாய் நிரப்புவதாக என்று ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நடத்தும் ஆண்டவரே. இந்த மாதத்தில் திருச்சபையார் ஒவ்வொருடைய உள்ளங்களும் அதிசயப்பட்டு பூரிப்பதாக, திரளான கூட்டம் திருச்சபையிலும் வருவதாக, தேடி திருச்சபை மக்களையும் வருவதாக என்று ஜெபம் பண்ணுகிறோம். தேவையான எல்லா ஆசீர்வாதங்கள் இந்த மாதத்தில் வருவதினால் நாங்கள் அதிசயப்பட்டு பூரிக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திரளான கூட்டம் உம் வசமாய் திரும்ப போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை காத்துக்கொள்ள கிருபை தாரும், தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் திருவிருந்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்தவர்கள் இந்த திருவிருந்துக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறார்கள்.